அரசி போயிட்டு கோமதி கிட்ட, அம்மா ப்ளீஸுங்க அம்மா, நான் தெரியாம பண்ணிட்டேன், இதுக்கு மேல நான் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேமா அப்படின்னு சொன்னதும் கோமதி வந்து ஓவரா டென்ஷன் ஆயிட்டு, ச்சே அரசி, நான் உன்னை எவ்வளவோ நினைச்சேன், ஆனா நீ இப்படி இருப்ப நான் கொஞ்சம் கூட பார்க்கல, நீ நீ என்னை அம்மானே கூப்பிடாத. அந்த டைம்ல சுகன்யா வந்துட்டு ஒண்ணுமே தெரியாதவங்களாட்டம், அத்தாச்சி அதுதான் சின்ன பொண்ணுங்க அத்தாச்சி, அதனால ஏதோ தப்பு பண்ணிருச்சு, நம்ம தான் அறிவுரை சொல்லி சரி இதுக்கு மேல அப்படி பண்ணாதன்னு சொல்லி சொல்லணும், அதுக்காக என்ன பண்றது, அம்மானே கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னா அந்த பொண்ணு என்னதான் பண்ணும். இதை கேட்ட மீனா வந்து மனசுக்குள்ளேயே, ஒருவேளை சுகன்யாவும் அரசியும் தனியா உட்காந்து பேசினது இதுவாதான் இருக்குமோ, அப்போ இந்த சுகன்யா வந்து அரசிக்கும் குமாருக்கும் சப்போர்ட் பண்ணி அந்த சக்திவேல் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறா போலையாட்டிருக்குது, இது எப்படியாவது கண்டுபிடிச்சு அத்தை கிட்ட உண்மை என்னங்கிறத சொல்லணும். அந்த டைம்ல பாண்டியன் வந்துட்டு, அரசி நீ இங்கேயே இரு, எங்க கூட நீ அந்த வீட்டுக்கு வரவே கூடாது, நான் போயிட்டு குமார் கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாருமே கிளம்பி அந்த வீட்டுக்கு போனதும் முத்துவேலுக்கு இதை பார்த்தோன்னே பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. சக்திவேல் வந்து குமார் கிட்ட, இங்க பாருடா, அவங்க எது பேசினாலும் நீ கம்முனே நில்லு, ஒண்ணுமே கோவத்துல பேசவே கூடாது, இல்லைன்னா நம்ம அண்ணன் கிட்ட எதுவுமே பேசி சமாளிக்கவே முடியாது. பாண்டியன் வந்து குமாரை பார்த்து பயங்கரமா கேள்வி கேட்கறாங்க. இதை கேட்டதும் முத்துவேலுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. இந்த வீட்டுல அப்படி என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா டென்ஷன் ஆயிட்டு இருக்காரு. வீட்டுல மீனா வந்து சுகன்யாவை பத்தி ராஜி கிட்ட சொல்றாங்க. சுகன்யா வந்து கூடிய சீக்கிரத்துல பாண்டியன் கிட்ட மாட்டினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.